ஹாய் நண்பர்களே, நிறைய பேர் வீட்ல, ஆஃபீஸ்ல ஏழு குதிரைகள் ஓடுற படத்தை பார்த்திருப்பீங்க. அது சும்மா அழகுக்காக இல்ல, அதுக்கு பின்னாடி உங்க வாழ்க்கைக்கு தேவையான வெற்றி ரகசியம் இருக்கு. இந்த ஏழு குதிரைகள் எதை குறிக்குது தெரியுமா? வேகம், வெற்றி, தைரியம், முன்னேற்றம். இதை எந்த திசையில வைக்கணும்னு பார்க்கலாம். வடக்கு திசை பணம், முன்னேற்றத்தை குறிக்கும். கிழக்கு திசை உங்க வாழ்க்கையில வெற்றிக்கான பாதையை திறக்கும். சோ வடக்கு அல்லது கிழக்கு திசையில வைங்க. ஓவியம் எப்படி இருக்கணும்? சிகப்பு குதிரை படத்தை வைக்கிறது உங்களுக்கு சுயமரியாதையை கூட்டும். சந்திரன பின்னணியில் கொண்ட வெள்ளை நிற குதிரைகள் அதிர்ஷ்டத்தை கொண்டு வரும். வெள்ளை நிறம் அமைதியையும் குறிக்கும். கவனிக்க வேண்டிய முக்கிய விஷயம், குதிரைகள் தண்ணீர்ல ஓடுற மாதிரி இருக்கக்கூடாது, திறந்த வெளியில ஓடுற மாதிரி இருக்கணும். கோபமா ஆக்ரோஷமா இருக்கிற குதிரை படத்தை தயவு செஞ்சு வீட்ல வைக்காதீங்க. அது வீட்ல பிரச்சனையை தான் கொண்டு வரும். ஸோ இனிமேல ஏழு குதிரை படத்தை வாங்குறப்போ இந்த வாஸ்து ரகசியங்களை பார்த்து வாங்குங்க. உங்க வாழ்க்கையில வெற்றியும் வேகமும் கூடும். இந்த மாதிரி நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்க மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.